நம்மளுடைய நிகழ்ச்சி ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சின்றதுனால சார்கிட்ட கேட்டுங்க, இது ஃப்ரீயா இருந்தாருன்னா பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் இந்த புத்தகம் ஒண்ணு எழுதுறேன், குழந்தை பருவம் அன்றும் இன்றும் அப்படின்னு பேசலாம் அப்படின்னு சொன்னாங்க.
மைண்ட் your mind தளத்தினுடைய ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களிடையே பேசுவதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஆஹ் நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு ஸ்டீபன் ராஜ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் என்னை கலந்து கொள்ள கேட்டதற்காகவும் அவருக்கு என்னுடைய நன்றியும், ஆஹ் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது நிகழ்ச்சிக்கு பாராட்டுதல்களும். அது நான் இன்றைக்கு பேச போவதில்லை. இது வந்து திரு ஸ்டீபன் அவர்கள் சொன்னது மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. ஆஹ் பொதுவா எல்லா இடங்கள்லயும் தங்கத்தை பேச சொல்லுவாங்க, கிரிப்டோ கரன்சி, எக்கனாமிக்ஸ், இப்ப கூட இவி வெஹிக்கிள்ஸ் தமிழ்நாட்டுல சக்சஸா இல்லையான்னு ஒரு கட்டுரை. அதனால வறண்டு போயிருக்கிற எனக்கு வந்து வேற ஏதாவது சிறுகதைகள் தான் ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும். அதனால இவங்க கேட்டபோது நான் வேற ஏதாவது பேசுறேன்னு சொல்லிட்டு அப்போ தற்செயலா நான் இப்ப எழுதி முடித்து விட்டு நானே என்னை பாராட்டி எனக்கு ஒரு பரிசு, காஃபி தான் என்னுடைய பரிசு. ஒரு நல்ல காஃபி குடிச்சு சந்தோஷமா போய் சொன்னேன், நல்ல கதை எழுதியிருக்கேன், எனக்கு ஹாப்பியா இருக்கு, so I'm having one more coffee. அந்த அதை சொல்றதுக்கு குழந்தை பருவம் தான், அதுவும் ஒரு குழந்தை பருவத்தை பத்தி தான். அதற்கு அது தற்செயலாக தமிழ் இந்து த த தென் திசை தமிழ் திசை பதிப்பகத்துல இருந்து நான் எதிர்பார்க்கல, திடீரென்று ஒரு புத்தகம் வருகிறது. அந்த புத்தகத்துல அட்டையில என் படமும் போட்டிருக்கிறாங்க, என் குழந்தை பருவம்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு பீப்புள் அவங்களுடைய குழந்தை பருவங்கள். நான் அப்போ கட்டுரை கொடுத்தது நினைவு வருது எனக்கு. நான் வந்து என்னுடைய குழந்தை பருவம் பற்றி சில ஆண்டுகளுக்கு முன்னால, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால சுஜாதா மேடம்ங்கிற ஒரு ஆசிரியை அந்த பகுதியினுடைய தமிழ் திசையினுடைய அந்த பகுதி சிறுவர் பகுதி அது கேட்டாங்க. அப்ப நான் கொடுத்தேன். அவங்க அதை ரொம்ப பாராட்டினாங்க. அது புத்தகமா வரும்னு நான் நினைக்கல. அது எல்லாருடைய கட்டுரைகளோட இருந்தும் வருது. அதுவும் வந்தது, இதுவும் நான் எழுதியிருந்தேன் தற்செயலா. இரண்டும் சேர்த்து அவர் ஸ்டீபன் சார் கேட்டோம்னா டக்குன்னு குழந்தை பருவம் அன்றும் இன்றும், அது அன்றைய என் குழந்தை பருவத்தை பற்றியது. இப்ப நான் எழுதியிருக்கிறது என்னுடைய பேத்தியினுடைய குழந்தை பருவத்தை நான் பார்ப்பது. சோ அதனால அன்றும் இன்றும்னா ஒரு அறுபது ஆண்டு இடைவெளியில குழந்தை பருவம் இப்படி மாறி இருக்குன்னு கூட இங்க இந்த அறிவார்ந்த சபை அதை விவாதிக்கும்னு எனக்கு தெரியும். அதனால அந்த கதைகளை சொல்லுவது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. இதுலயும் ஒண்ணு வந்து கட்டுரை. ஆஹ் நான் முதல்ல எழுதி கொடுத்த தமிழ் இந்துக்கு கொடுத்தது வந்து என்னுடைய குழந்தை பருவம் பற்றிய கட்டுரை. நான் இப்ப எழுதியிருப்பது வந்து கதை. ஆஹ் ஒண்ணு வந்து வெளிவந்தது, ஆஹ் என் குழந்தை பருவம் அப்படிங்கிறது வந்து வெளி வந்துடுச்சு டூ இயர்ஸ் முன்னாடியே. இந்த இப்ப இன்னைக்கு நான் வாசிக்க போற கதை இப்பதான் பத்திரிகைகளுக்கு அனுப்புறேன், இன்னும் வரல, வர வேண்டியது. ரெண்டையும் ஒப்பிட்டா ஆஹ் முதல் இது வந்து என்னை பற்றியது, என்னுடைய குழந்தை பருவம். இரண்டாவது வந்து என் பேத்தியை பற்றி நான் சொல்லுகிற குழந்தை பருவம். பேத்தி மட்டும் இல்ல, பேத்தி சார் கூட இருக்கவங்க எல்லாரும். முதல்ல வந்து ஒரு கட்டுரையை வாசிச்சுட்டு ஒரு சின்ன இடைவெளி கொடுக்குறேன். கட்டுரையில என்ன எழுதணும் அதை அப்படியே வாசி. ஒரு சிறுவனின் ஆராய்ச்சி குறிப்புகள், Soma Valliappan. என் குழந்தை பருவம் என்ற தலைப்பில் எழுத யோசித்த போது முதலில் வந்தது வியப்பு. கல்லூரி காலம், உயர்நிலை பள்ளி அல்ல, அதற்கு முன்னர் எட்டு ஒன்பது வயதில், அதாவது ஐம்பத்தைந்து அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பலவும் எப்படி இன்னும் பசுமையாக நினைவில் இருக்கின்றன என உடன் வந்த வியப்பு. சொந்த ஊர் தேவக்கோட்டை என்றாலும் பிறந்தது திருப்பாப்புலியூர். தந்தையார் வியாபார நிமித்தம் வாழ்ந்த கடலூரின் நியூ டவுன் பகுதி அது. மூன்று மாடிகள் கொண்ட பெரிய தனிய வீடு, சமையல் மற்றும் பிற வேலைகளுக்காக ஆட்கள், வீட்டிலேயே இருந்த பெற்றோர் தவிர தாய் வழி பாட்டி மற்றும் சகோதரர்கள் இருந்தும் இருந்தும் தும் மூன்றாவது வகுப்பில் படிப்பதற்காக என்னை உள்ளூரிலேயே இருந்த செயின்ட் மேரிஸ் கான்வென்ட் போர்டிங் ஸ்டூடெண்டாக ஹாஸ்டல் சேர்த்து விட்டார்கள் your honour. அதைவிட அநியாயம், அதே பள்ளியில் இரண்டு வயது தம்பி ராமுவை வீட்டிலிருந்து வந்து போய் படிக்கும் டேஸ்காலராக சேர்த்ததுதான். அதற்கு அவர்கள் சொன்ன காரணத்தை பாருங்கள். நான் அடம் செய்தேனாம். அப்படி என்ன பெரிதாக செய்து விட்டேன்? ஓடுவது, ஆடுவது, தள்ளுவது போன்ற பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறேன். இது ஒரு தவறா? எதை தள்ளினேன் என்று கேட்கிறீர்களா? வீட்டின் பின்பகுதியில் ஒரு பெரிய கிணறு இருந்தது. என் உயரத்துக்கு எட்டி பார்த்தாலும் அதிலிருந்து தண்ணீர் தெரியாது. யாரையாவது தூக்கி காண்பிக்க சொல்லி அவ்வப்போது பார்த்திருக்கிறேன். அட, எவ்வளவு தண்ணீர் என்கிற ஆச்சரியம் தவிர அதில் ஏதாவது விழுந்தால் வட்டம் வட்டமாய் விரியும் அலைகள் என்னை ஈர்த்திருக்கும் போல. ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஏனோ கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் ஒரு உண்டியலில் காசு போடுவது போல கரும சிரத்தையாக அதற்குள் போட்டிருக்கிறேன். ஆனாலும் அது விழுந்தவுடன் ஏற்படும் அதிர்வலைகளை பார்க்க முடியவில்லை. அது குறித்து எவரும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. எதை காணோம் என்றாலும் அந்த பொருளை தேடுவதில்லை. என்னை தேடினார்கள் இவரானர் அடிப்பதற்கு. எனக்கு என்ன தெரியும், நான் சின்ன பிள்ளை தானே. ஒரு முறை கிணற்றின் சுவற்று விளிம்பின் மீது ஒரு கம்பு வைத்திருந்தார்கள். அதன் ஒரு முனையில் நீண்ட கைவிரல்கள் போல வளைந்திருந்த கம்பு வைத்திருந்தார்கள். அதன் முனையில் நீண்ட கைவிரல்கள் போல வளைந்திருந்த கம்பிகள். அது என்னை வா வா என்று அழைப்பது போலவே இருந்தது. அட, இதை தூக்க கூட வேண்டாம், தள்ளினாலே போதுமென எவரும் பார்க்காத சமயத்துக்காக காத்திருந்து சிரமப்பட்டு தள்ளிவிட்டேன். தொபேல் என்று கேட்ட சத்தம் தவிர கிணற்றுக்குள்ளிருந்து தெரித்து வெளிவந்த துளி தண்ணீர் கூட என் மீது பட்டது. வேகமாக துடைத்து விட்டு, சரி நம் வேலை இன்றைய வேலை முடிந்தது என்று போனால் கூப்பிட்டு வைத்து சாத்து சாத்தென்று சாத்துகிறார்கள். அப்படி என்ன அந்த பொருள் பிரமாதம்? இதற்கு மட்டும் ஏன் இவ்வளவு அடி என்று எனக்கு புரியவில்லை. பின்னர் அக்கால் தான் சொன்னார், அடே, நீ போட்ட சாமான்களை எல்லாம் தேடி எடுக்க கொண்டு வந்திருந்த பாதாள கரண்டிடாது என்று. பெரியவர்களாக பொறுப்பாக வைத்துக் கொள்ளாமல் விட்டுவிட்டு எப்போதும் என் மீதே குற்றம் சாட்டுவது என்ன நியாயம் இவரானார்?
இப்படி சில காரணங்களை சொல்லி ஹாஸ்டலில் சேர்த்து விட்டார்கள். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அந்த காலத்திலேயே அது பிரமாதமான ஹாஸ்டல். சின்ன பிள்ளைகளுக்கு கூட ஒவ்வொருவருக்கும் தனித்தனி மர டெஸ்க், அதோடு இணைக்கப்பட்டிருந்த நாற்காலி, டெஸ்கின் மூடியை திறந்து பெட்டி போலிருந்து அதனுள் சொந்த பொருட்களை வைத்துக் கொள்ளலாம். சாவியை தொலைக்காமல் கழுத்தில் தொங்கும் செயினில் மாட்டிக்கொள்ள வேண்டும். ஹாஸ்டலில் ஏதாவது செய்திருப்பாயே என்று நீங்களும் கேட்கலாமா your honour? இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு பெரிய ஹாலில் இடைவெளி விட்டு பல கட்டில்கள், ஒவ்வொருவருக்கும் ஒன்று. இரவில் நைட் ட்ரெஸ் அணிந்து கொண்டுதான் தூங்க வேண்டும். ஒரு நாள் தூங்கி கொண்டிருந்த போதா பாத்ரூம் வர வேண்டும் வந்தது. எழுந்து தனியாக போக பயம், இருட்டு, அங்கேயே போய்விடுவேன் போல் இருந்தது. ஆனால் அடிப்பார்களே. ஒரு ஐடியா செய்தேன். கட்டிலிருந்து இறங்கி மூன்று நான்கு கட்டில்கள் தாண்டி போய் பைஜாமாவை இறக்கி வேலையை முடித்துவிட்டு பைஜாமாவை போட்டு கொண்டு வந்து தூங்கிவிட்டேன். யாருமே கண்டுபிடிக்கவில்லை என்பது போலதான் இருந்தது மதியம் வரை. இதற்கெல்லாமா கிளாஸுக்கு வந்து கூப்பிடுவார்கள்? கூப்பிட்டார்கள். இல்லையே, எனக்கு தெரியாதே என்று அடி விழுந்தது. பைஜாமா காட்டி கொடுத்திருக்கிறது. ச்சே! ஆண்டுக்கு ஒரு முறை ஹாஸ்டலிலேயே நடக்கும் சுற்றிலும் தூங்கு மூஞ்சி மரங்கள் இருக்கும் பெரிய மைதானத்தில் அமர்ந்து சாப்பிட வெள்ளை நிற துணிகள் போர்த்தப்பட்ட மர பெஞ்சுகள், உள்ளே வெளியேர் பீங்கான் தட்டுகளில் பல வகை உணவுகள். இறுதியாக அனைவருக்கும் சென்னை தாஷ் பிரகாஷ் ஹோட்டலில் இருந்து வரவழைக்கப்பட்டிருந்த பீச் மெல்பா ஐஸ்கிரீம். அம்மாவும் அப்பாவும் முள்கரண்டி மற்றும் ஸ்பூன் வைத்து பெருமையோடு சாப்பிட்டது என் மனதில் நிழலாடுகிறது. சனிக்கிழமைகளில் ஹாஸ்டல் பிள்ளைகளை வெளியே அழைத்து போவார்கள். வரிசைக்கு நாலு பேராக ஊர்வலம் போல நடக்க வேண்டும். சில சமயங்களில் கெடிலம் ஆற்றுக்கு மணல் மேல் உட்கார்ந்து அவர்கள் கொடுக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். சில சமயங்களில் வேறு இடங்களுக்கு, சில சமயங்களில் ஊர்வலம் எங்கள் தேரடித்தெரு வழியாக போகும். எங்கள் வீட்டை பார்த்த சந்தோஷத்தில் ஓடி விடுவேன். எவர் கண்ணிலும் படாமல் ஒளிந்திருப்பேன். ஊர்வலம் நகர்ந்த பிறகு வெளிப்படுவேன். அதிர்ந்து விடுவார்கள். உடனே ஹாஸ்டலுக்கு கொண்டு விட வேண்டும் என்பார்கள். அம்மா அல்லது ஆயால் சிபாரிசில் அன்று இரவு தங்க விடுவார்கள். மறுநாள் தந்தை அழைத்து போவார். மன்னிப்பு கடிதம் வாங்கி கொண்டுதான் சேர்த்துக் கொள்வார்கள். இது போல சிறு சில முறைகள் நடந்திருக்கிறது. கோடை விடுமுறை நாட்களில் வேறு வழி இல்லாமல் வீட்டில் வைத்துக் கொள்வார்கள். தெருவில் விளையாடி விட்டு வீட்டுக்கு வருவோம். உடன் விளையாடும் தம்பி ராமு இரண்டு வயது சின்னவன். ஒரு நாள் அண்ணன் நான் வீட்டுக்கு வாடா என்று கூப்பிட்டும் அவன் வரவில்லை. வாசலில் எதையோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நான் கூப்பிட கூப்பிட அப்படி வராமல் என்னத்தை வேடிக்கை பார்ப்பது என்று, சரி இவ்வளவு கவனம் இல்லாமல் நிற்கிறானே, அவனை சின்னதாக உதைத்தால் என்ன ஆகும் என்று ஆராய எனக்கு விருப்பம் வந்திருக்கும் போல. லேசாக அவனை முதுகில் என் காலால் ஒரு உதை விட்டேன். ஆராய்ச்சி முடிவை காத்திருந்து பார்க்கும் தைரியம் இல்லாமல் வீட்டுக்குள் ஓடிவிட்டேன். வழக்கமாய் இந்த ஆராய்ச்சிகளின் முடிவில் வரும் சத்தம் ஒன்று வரவில்லை. மாறாக சற்று நேரம் கழித்து ஐயோ விளையாட போன பிள்ளையை காணுமே என்று அம்மா போட்ட சத்தம் தான் கேட்டது. சரி, இதெல்லாம் அவர்கள் வழக்கம்தான் என்று நான் போய் கை கால் கழுவிட்டு வந்து பார்த்தால் தம்பி உடம்பெல்லாம் கருப்பாக நின்று கொண்டிருக்கிறான். என் அண்ணன் அவனை கோஸ்பைப் மூலம் தண்ணீர் எடுத்து கழுவி கொண்டிருந்தார். வழக்கம் போல எனக்கு திட்டு மடியும். அவனை நான் சாக்கடை தள்ளிவிட்டேன் என்பது குற்றச்சாட்டு. எனக்கு என்ன தெரியும், அவனை யார் அதன் எதிரில் நிற்க சொன்னது?
குடும்பம் சென்னைக்கு குடிபெயர என்னையும் வரவழைத்துக் கொண்டார்கள். ஹாஸ்டல் வாழ்க்கை முடிந்தது. சென்னையில் முதலில் மயிலாப்பூரிலும் பின்பு அறுபத்தி ஐந்து ஆழ்வார்பேட்டை தெருவிலும் குடியிருந்தோம். அந்த வீட்டில் இருக்கையில் நான் சில ஆராய்ச்சியில் ஈடுபட்டதையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்று மாடியில் இருந்த கட்டிடத்தின் நான்காவது மொட்டை மாடியிலிருந்து கல்லை வெட்டி எறிந்து அது கீழே ஓடும் பூனை மீது பட்டால் என்ன ஆகும் என்பது அப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளில் முக்கிய ஒன்று. சின்ன பையன் தானே, அதிக பழக்கம் இல்லாததால் குறி சரியாக இல்லை. அதை புரிந்து கொள்ள மனம் இல்லாமல் அந்த கல் பரமசிவத்தின் அப்பா மீது ஏதோ வேண்டுமென்றே விழுந்தது போல அவரும் அவர் குடும்பத்தாரும் கூடி பொய்யோ முறையோ என்று கத்தி எங்களது மூன்றாவது மாடி வீட்டிற்கு வந்து என்னை வெளியே அனுப்ப சொல்லி கேட்டிருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் பெற்றோர்கள் அல்லவா, அனுப்பவில்லை. ஒரு பத்து நிமிடம் ஆத்திரம் மீறி கத்தி விட்டு போயிருக்கிறார்கள். எங்கள் வீட்டின் பின்பக்கம் துணி துவைக்கிற இடத்தில் சற்று உயரமாக கூண்டு போல ஒன்று இருந்திருக்கிறது. நான் அதை அதற்கு முன்பு கவனித்ததில்லை. அதன் மீது என் ஆராய்ச்சி மனம் போன போது அதிலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது. அதை நான் தொடப்போன போது, டே சிம்னியை தொடாதே என்று அதட்டினார் அப்பா. அதனாலேயே அவர் நகர்வதற்காக காத்திருந்து தொட்டேன். கையை சுட்டு விட்டது. ஆஹா, இதில் ஏதோ விஷயம் இருக்கிறது என்று எனக்கு புரிந்துவிட்டது. என்ன செய்யலாம் என்று யோசிக்கையில் என் கண்ணில் பட்டது பழுப்பு நிறத்தில் கொரகொரப்பாய் ஒரு மாவு. அது இரண்டு டிகாஷன் கறந்த பின் மீதம் இருந்த காப்பி பொடி சக்கை என்று எனக்கு எப்படி தெரியும்? எடுத்து பிசைந்தால் ஜாலியாக இருந்தது. அட, இதை அப்படியே சிம்னிக்குள் உதிர்த்து விட்டு பார்த்தால் என்ன என்று எல்லோருக்குமா தோன்றும்? எனக்கு தோன்றியது. இரண்டு கைகளாலும் அள்ளி எடுத்தேன். சுற்றும் முற்றும் பார்த்து விட்டு சுட்டு கொண்டு விடாமல் கையை எச்சரிக்கையாக கூண்டுக்குள் நுழைத்து சுவாமிக்கு அம்மா மலரபிஷேகம் செய்வது போல பழுப்பு நிற ஈர மாவை உதிர்த்து விட்டேன். என் ஆராய்ச்சிக்கான விளைவு உடனடியாக தெரிந்தது. ஏன்னா மேலிருந்து என்னவோ கொட்டுது, பால் எல்லாம் போச்சு என்கிற சத்தம் தான் அந்த விளைவு. வள்ளியப்பன் எஃபெக்ட். அது கீழ்விட்டு சுரேஷ் அம்மா குரல் போல இருந்தது. மீண்டும் இன்னொரு கைப்பிடி எடுத்து பிசைந்து விடுகையில் பொதுவாக என்னுடைய ஆராய்ச்சிகளுக்கு எப்படி வரவேற்பு கிடைக்கும் என்று தெரியுமாதலால் அப்படியே போட்டுவிட்டு பக்கத்தில் இருந்த டாய்லெட்டுக்குள் புகுந்து கதவை தாளிட்டுக் கொண்டேன். என் யூகம் தவறாகுமா? சுரேஷ் அப்பா எங்கள் வீட்டிற்கு வந்து என் அப்பாவிடம் போட்ட சத்தம் கக்கூஸ் வரை நன்றாக கேட்டது. எப்படியும் பத்து நிமிடம் ஆகிவிடும். அங்கிருந்து எம்பி டாய்லெட்டின் பின்பக்க ஜன்னல் வழியாக தடதடவென ஓடிக்கொண்டிருந்த ரயிலை பார்த்துக் கொண்டிருந்தேன். அடுத்து என்ன செய்யலாம் என்று மனது யோசித்திருக்குமோ? அதெல்லாம் சரி, இப்போது ஏதாவது ஆராய்ச்சி செய்கிறீர்களா என்று நீங்கள் கேட்பது நியாயம்தான் your honour. Catering, பொருளாதாரம், மார்க்கெட்டிங் போன்ற படிப்புகள், பெல், பெப்சி போன்ற நிறுவனங்களில் வேலை, சில புத்தகங்கள், பயிற்சி வகுப்புகள், தொடர்கள் எல்லாம் எழுதி எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் ஆய்வும் செய்து பிஹெச்டி பட்டமும் பெற்றாகிவிட்டது. இதற்கும் என் சின்ன வயது ஆராய்ச்சிகளுக்கும் நிச்சயம் ஏதாவது தொடர்பு இருக்கும் என்று நினைக்கிறேன் your honour. நன்றி.
முதல்ல ஒரு கை தட்டலாம் நம்ம எல்லாரும். சார் சார் இதெல்லாம் நம்பவே முடியல சார் எங்களால. அது கேட்கறதுக்கும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
உம்
நான் மைக் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு நிறைய சிரிச்சேன்.
ஆஹ்.
நீங்க சொல்ல படிக்க படிக்க ஆஃப் பண்ணிட்டு தான் சிரிச்சேன், சத்தம் தான் வந்துடும் போகுதுக்காக.